எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். கழுத்தை நெரிக்கும் தீராத கடன் பிரச்சனைக்கு இந்த சிகப்பு துணி முடிச்சு கடனுக்கு முற்றுப்புள்ளி வைக்கும், கடனே வராது, பிரம்ம முகூர்த்தத்தில் செய்யுங்கள் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். இப்போது இனிமேல் வளர்பிறை. இந்த வளர்பிறையில் நம்ம எது செஞ்சாலும் நல்லதே நடக்கும். இந்த கடனுக்காக நம்ம இந்த பரிகாரத்தை நம்ம செய்ய போகிறோம். கடன் பிரச்சனை வாழ்க்கையில் மிகப்பெரிய பாதிப்பு உண்டாக்கும். நம்ம சும்மா இருந்தால் கூட ஒரு சில இந்த பேங்க்லேருந்துலாம் ஃபோன் போட்டு உங்களுக்கு பர்சனல் லோன் வேணுமா, உங்களுக்கு இது கார்டு வேணுமா, அது வேணுமா, இது வேணுமான்னு நம்ம சும்மா இருந்தால் கூட நம்மளோட ஆசையை தூண்டி விட்டு நம்மளை கடன் வாங்க வச்சிடுறாங்க. இப்போ அந்த கடன் வாங்கினா கூட நம்மளால் அதை முடியுமா, நம்மளால் அதை கட்ட முடியுமா அப்படின்னு யோசித்து வாங்குங்க. தயவு செய்து கடன் வாங்கிட்டு அதை கட்ட முடியாமல் திணறிக்கிட்டு, இல்லை வெளியில் வாங்கி நான் அதை வெளியில் விட்டு நான் பிஸ்னஸ் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் தொழிலில் நான் போட்டேன். நிறைய பேர் பேசினும்போது சொல்லுவாங்க இல்லைங்களா, நான் 100 பவுன் வச்சுருந்தேன், 50 பவுன் வச்சுருந்தேன், 60 பவுன் வச்சுருந்தேன், ஆனால் எல்லாமே எங்கள் வீட்டுக்காரர் வந்து தொழில் செய்கிறேன்னு சொல்லிட்டு தொழிலில் போட்டு நாங்கள் நஷ்டமாயிட்டோம் அப்படின்னு நாம் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம சேமிக்கிறது. அதை விட இன்னொரு விஷயம் உங்களுக்கு நான் சொல்கிறேன். இந்த சீட்டுன்றாங்க, ரொம்ப நம்பிக்கையான ஆளாக இருந்தால் மட்டும் சீட்டில் சேருங்க. அப்படி இல்லைன்னா அந்த கசுருக்காக ஆசைப்பட்டு நம்ம வந்து அந்த பணத்தை எங்கேயாவது கொடுத்து ஏமாந்துடக்கூடாது. எப்பவுமே நான் இதை எப்பவுமே ஒரு விளக்கு எப்பவுமே ஏற்றி வச்சுட்டு எந்த ஒரு பரிகாரத்தையுமே செய்யுங்க. எந்த நேரம் இது செய்யலான்னு பார்த்தீங்கன்னா பிரம்ம முகூர்த்தம் வந்து ரொம்ப அருமையான நேரம். பிரம்ம முகூர்த்தத்தில் இந்த விஷயத்தை நம்ம செய்யும் பொழுது இந்த பரிகாரம், இந்த சிகப்பு துணி முடிச்சுன்னு போட்டிருக்கேன்னா நான் வந்து என்ன பண்ணுறேன் பார்த்தீங்கன்னா தாமரை தண்டு திரி, நான் சொன்னேன் இல்லைங்களா, தாமரை தண்டு திரி எடுத்து வச்சுப்பேன். தாமரை பூ வாங்கினா முதல்ல அந்த திரி எடுத்து வச்சு அதை ஒரு சிகப்பு துணியில் வச்சு மூடி வச்சுருவேன். ஏன்னா அதில் இருக்கிற ஈரம் கூட அந்த துணியில் இழுத்துக்கோன்றதுக்காக. அந்த மாதிரி ஒரு திரி, ஒரே ஒரு மெலிசாக ஒரே ஒரு இழை போட்டால் கூட நம்மளுக்கு நம்ம வீட்டில் பணம் ஆகர்ஷணம், தன ஆகர்ஷணம் இருக்கும். தாமரை தண்டு திரியில் தீபம் போடுறதுனால. கிடைக்கலன்னா அதுக்காக வருத்தப்படாதீங்க. நாட்டு மருந்து கடையில் தாமரை தண்டு திரி கிடைக்கிது, அதை வாங்கி நம்ம திரி போட்டு தீபம் ஏற்றுங்க. இதுக்கு ஒரு சிகப்பு கலர் துணி வேண்டும். இந்த சிகப்பு கலர் துணியில் நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்றது தான் முக்கியம். இதுக்கு நம்ம குளிச்சு முடிச்சுட்டே செய்யுங்க. இப்போது இன்றைக்கி நான் இப்போ இந்த வீடியோ போஸ்ட் பண்ணுறேன். ஒரு சிலருக்கு இப்போ நான் இந்த விஷயத்தை வந்து நாளைக்கு நீங்கள் செவ்வாய்க்கிழமையில செஞ்சீங்கன்னா ரொம்ப ரொம்ப அதீத பலன் கிடைக்கும். செவ்வாய்க்கிழமை காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் இப்போ நான் அதில் என்ன வைக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா 27 மிளகு வைக்கிறேன். 27 மிளகும் எதுக்காக 27 மிளகு? 27 நட்சத்திரங்களை குறிக்கக்கூடியது அந்த 27 மிளகு. சிகப்பு துணி எடுத்துக்கோங்க. இது நீங்கள் பழைய துணி இருக்கலாமாமா, பயன்படுத்திய துணி வேண்டவே வேண்டாம். விளக்கு ஏற்றிருங்க. ஒரு டைமண்டு கற்கண்டோ இல்லை உங்ககிட்ட ஒரு வெல்லம் இருந்தால் கூட அது நெய்வேத்தியமாக வச்சுட்டு கற்பூரம் ஏற்றணும்னு அவசியம் இல்லை. தீபம் ஏற்றிட்டு எந்த ஒரு பிரார்த்தனையும் எந்த ஒரு விஷயமா இருந்தால் கூட அந்த தீபத்துக்கிட்ட சொல்கிறது நம்மளுக்கு கண்ணுக்கு தெரியுது இல்லைங்களா, ஒளி. அந்த தீப ஒளியில் நம்ம இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யுங்க. அதுவும் செவ்வாய்க்கிழமையில செய்ய போகிறோம். நீங்கள் நாளைக்கு நாளன்னைக்கு இந்த வீடியோவை பார்க்குறீங்க, அம்மா நான் செவ்வாய்க்கிழமை தவறு விட்டுட்டேன்னா பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு பாக்கு, இது வந்து கொட்டைப்பாக்குன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த பாக்கு, அதை ஒன்று அதில் ஆட் பண்ணிக்கோங்க. ஏன் அந்த மிளகு வைக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, பைரவருக்கு மிளகு தீபம் போடுறோம் இல்லைங்களா, அந்த முறைக்கு தான் இந்த பைரவரை நான் எப்பவுமே கால பைரவர் நம்பினோர் கைவிடப்படார். கால பைரவா காப்பாற்று, இல்லை உங்கள் குலதெய்வத்தை நினச்சிக்கோங்க. கொஞ்சம் சில்லற காயின் வேணும். எத்தனை ரூபா கணக்கு வேண்டாம், இத்தனை ஒரு ரூபா தான் அதில் வைக்கணும்னு இல்லை. ஏன்னா இந்த கடன் அடைக்கிறதுக்கு மனசு முழுவதும் உங்களுக்கு அங்கே தான் இருக்கணும். அதனால தான் பிரம்ம முகூர்த்தத்தை பயன்படுத்திக்கணும். நிறைய பேர் என்கிட்ட கேட்குறீங்க, என்ன கேட்குறீங்கன்னா, அம்மா எங்கள் வீட்டில் பிள்ளைகள் தூங்கிட்டு இருக்காங்க, நான் எழுந்து பிரம்ம முகூர்த்தத்துக்கு நான் விளக்கேற்றலாமா? தாராளமாக ஏற்றலாம், எந்த தவறும் வந்துடாது. நீங்கள் தாராளமாக அந்த விளக்க பிரம்ம முகூர்த்தத்தில் ஏற்றுங்க. எந்த விஷயம் நினச்சி நீங்கள் இந்த நெய் தீபம் ஏற்ற ஏற்ற, நான் இப்போ ஒரு நெய் தீபம் தான் ஏற்றி வச்சுருக்கேன். நீங்களும் அந்த நெய் தீபம்ன்றது நம்ம சாப்பாட்டுக்கு எடுத்துக்கிறோம் இல்லைங்களா. நான் ஃபஸ்ட்டு ஒரு சின்ன துணியாக வச்சுட்டேன், இப்போ கொஞ்சம் பெரிய துணியாக, ஏன்னா முடிச்சு போடணும் இல்லைங்களா, அதுக்காக கொஞ்சம் பெரிய துணியாக எடுத்திருக்கேன். அது சின்ன துணி முடிச்சு போடும் போது கீழே மிளகுலாம் சிந்தக்கூடாதுன்னு சொல்லுவாங்க நம்மளுடைய பெரியவங்க சொல்லுவாங்க. அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா அம்மியில் தான் நம்ம ரசத்துக்கு அரைப்போம். அப்போ எங்கள் வீட்டில் பெரியவங்க எங்கள் அம்மாலாம் என்ன சொல்லுவாங்கன்னா, மிளகை செதற விடாத, பெண் குழந்தையாக பிறக்கும் உனக்கு அப்படின்ற ஒரு பேச்சுக்கு அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. பேசும்போதே சொல்லும் போதே பார்த்தீங்கன்னா அந்த ஒரு அபிவிருத்தியை தான் சொல்லி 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 தருவாங்களே தவிர இப்படி ஆயிடுவேன் அப்படி ஆயிடுவேன்லாம் சொன்னது கிடையாது. அப்போ அந்த பயம் எங்களுக்கு, அந்த மிளகை சிந்தக்கூடாது, கடுகை சிந்தக்கூடாது, எதையுமே நம்ம சிந்தக்கூடாது. எதை எடுத்தாலும் அதில் கொஞ்சம் மஞ்சள் தூள், கஸ்தூரி மஞ்சள் தூளாக இருந்தால் ரொம்ப நல்லது. கொஞ்சம் மஞ்சளும் குங்குமமும் சேர்த்து வச்சுக்கோங்க. இதை வச்சுட்டு இந்த முடிச்சை போடணும். இது வந்து உங்களுடைய விருப்பம் தான். இந்த மாதிரி முடிச்சு போட்டாலும் சரி, இல்லை இந்த துணியிலே முடிச்சு போட்டாலும் சரி. நான் என்ன பண்ணியிருக்கேன் பார்த்தீங்கன்னா, இந்த சிகப்பு கலர் துணியிலேயே கிழிச்ச ஒரு முடிச்சு அந்த கயிறை வச்சு தான் அதை நான் போடுறேன். இதை மனசு முழுவதும் உங்கள் குலதெய்வத்தை நினச்சிக்கோங்க. ஏன் கடன் அடைய வேண்டும்? இன்னும் ஒரு வேலை இருக்குது அதில்.
இதை என்ன பண்ணணும், இதோட இதை விடக்கூடாது, இன்னும் ஒரு விஷயம் செய்யணும். ஏன் கடன் அடைய வேண்டும், நான் கடனால் கஷ்டப்படுறேன், முடிஞ்ச அளவுக்கு கடனே இனிமேல் வரக்கூடாது அப்படின்னு வேண்டிக்கோங்க. கடன் இல்லாத வாழ்க்கை நிம்மதியான ஒரு வாழ்க்கை. அது எல்லாருமே என் பிள்ளைங்க, என்னோடய சகோதர சகோதரி, என்னோட சப்ஸ்கிரைபரான என் பிள்ளைங்க எல்லாருக்குமே அந்த கடன் இல்லாத வாழ்க்கையை கொடு காலபைரவா நான் வேண்டிக்கிறேன். என் குலதெய்வத்தை வேண்டிக்கிறேன், இஷ்ட தெய்வத்தை வேண்டிக்கிறேன், கடனே இல்லாத வாழ்வு கொடு பிள்ளைங்களுக்கு. இதோட இந்த பரிகாரம் செய்யறதோட இந்த கடனை அடைச்சி கொடுத்துரு காலபைரவா அப்படின்னு வேண்டிக்கிட்டு இதை நான் சொல்கிறேன் உங்களுக்கு. நான் முழு நம்பிக்கையோட இதை நான் செய்கிறேன், என் கடன் அடைஞ்சிரும், இதை நான் செஞ்சுட்டேன் கடன் அடைஞ்சிருச்சு அப்படின்னே நினைங்க. உங்கள் கடன் கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு பாருங்களேன், ஏதாவது ஒரு வழியில் உங்களுக்கு அந்த விஷயம் உங்களுக்கு நிவர்த்தி ஆகும். நம்பிக்கை வச்சு நீங்கள் இதை செய்யும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்லதே நடக்கும். சரிங்களா? இப்போ அடுத்தது என்னென்னா, ஒரு வெள்ளை கலர் பேப்பர் எடுத்துக்கிட்டோம். இதை நீங்கள் யாருக்கு கடன் கொடுக்கணுமோ அவங்க பேர் அதில் எழுதிக்கோங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் ஒரு 4-5 பேருக்கு கடன் கொடுக்கணுன்னா கூட 4-5 பேரும் எழுதுங்க. இப்போ மேலே வந்து இது போட்டுக்கோங்க, அது என்னது, பிள்ளையார் சுழி போட்டு நம்ம ஆரம்பிக்க போகிறோம். அவருடைய யார் ஆண்களோ ஆண்கள் பெயர், பெண்களோ பெண்கள் பெயர், என்னோட கடன் அடைஞ்சிடணும், இதோடு எனக்கு கடனும் வரக்கூடாது அப்படின்ற மாதிரி அந்த பேப்பரில் நம்ம எழுத போகிறோம். எழுதிட்டு ஸ்வஸ்திக் சின்னத்தை எழுதிட்டு லாபம்னு அந்த பேப்பரில் எழுதிருங்க. அவங்க பேரை எழுதிருங்க. என் கடன் அடைந்துடுச்சுன்னே கூட எழுதிக்கலாம், இல்லை அடைய வேண்டும் அப்படின்னு எழுதிக்கோங்க. எழுதிட்டு இந்த முக்கியமாக அந்த மனசு முழுவதும் பச்சை கலர் பென் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஒரு வெள்ளை பேப்பரில் நான் எழுதியிருக்கிற மாதிரி இப்போ எப்படி என்ன எழுதியிருக்கிறேன்னு உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். பெயர் கடன் அடைய வேண்டும், ஸ்வஸ்திக் சின்னம் போட்டிருக்கேன், பக்கத்தில் லாபம்னு எழுத போகிறேன் அடுத்தது. ஏன்னா நம்மளுக்கு லாபம், இந்த ஸ்வஸ்திக் சின்னம் இதெல்லாம் ஒன்று சேரும் பொழுது இந்த இடத்துல நம்ம வந்து மிளகு வச்சுருக்கோம், காலபைரவரை நினச்சிருக்கோம், அதுவும் பிரம்ம முகூர்த்தத்துலேருந்து ஒரு நெய் தீபம் போடுறோம். இது நீங்கள் ஒரு நாள் செஞ்சு வச்சா கூட போதும். இன்னொரு விஷயம் உங்களுக்கு சொல்லட்டுமா? ஒரு கடன் அடையணும்னு ஒரு 48 நாள் தொடர்ந்து நான் நெய் தீபம் போடுறேன்னு வேண்டி பாருங்கள், நிச்சயமாங்க உங்கள் கடனுக்கு ஒரு நிவர்த்தி கிடைக்குங்க. இப்போ இந்த சிகப்பு முடிச்சு வச்சுருந்தேன் இல்லைங்களா, அதுக்கு அடியில் அந்த பேப்பர், அவங்க பேர் எழுதின பேப்பரு, என் கடன் அடைய வேண்டும்ன்ற முக்கியமான அந்த வாசகமும் அதில் அடியில் வச்சு அதுக்கு மேலே இந்த முடிச்சை நம்ம வச்சுருவோம். இதை இதோடு வைக்கக்கூடாது, வேறு ஒரு இடத்துல. இப்போது நீங்கள் ஒரு சின்னதாக ஒரு பானை, இந்த சொப்பு ஜாமான்லாம் பிள்ளைங்க விளாடுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி பானை இருந்தாலும் ஓகே. இல்லை நான் வந்து அகல் விளக்கில் வைக்கிறேன், நீங்களும் அதே மாதிரி அகல் விளக்குலேயே இதை மாதிரி வச்சுட்டு பூஜை அறையிலே இதை வச்சுருங்க. இதை வச்சுட்டு தினந்தோறும் நீங்கள் சாம்பிராணி காட்டும் போது அதுக்கும் காமிங்க. உங்களுக்கு அந்த கடன் எந்த மாதிரி அடையும், எப்படி அடையும்னு தெரியாது. ஆனால் கண்டிப்பாக காலபைரவர் உங்களுக்கு வந்து அந்த கடனை அடைச்சி கொடுப்பாரு. நம்பிக்கையோடு காலையில் எழுந்து பிரம்ம முகூர்த்தத்தில் செய்யுங்க, நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம். நான் இன்னொரு வீடியோவோட உங்களை நான் மீட் பண்ணுறேன்.